இரவு பன்னெண்டு மணி இருக்கும். சேலம் டு சென்னை போகிற பஸ்ஸு பேருந்து நிலையத்துலேருந்து கிர புறப்பட்டுச்சு. பாதி வழியில் ஒரு பெண் ஒரு பையை வச்சுட்டு ஏறினாங்க. கண்டக்டர் டிக்கெட் கொடுக்கும்போது அந்த பெண்ணோட ஃபேஸை பார்க்குறப்போ முகம் பார்த்திங்கன்னா விழுந்து கண்ணெல்லாம் இல் ஒளியே இல்லாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த கண்டக்டர் வந்து உட்காந்துட்டார். அதுக்கப்புறம் டிரைவர் வந்து கண்ணாடி வழியாக பின்னாடி அந்த பொண்ணு இருக்காங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தாங்க. அப்படி பார்க்குறப்போ அந்த பெண் அங்கே இல்லை. அப்புறம் கண்டக்டர் போய் அந்த பெண் அங்கே இருக்காங்களா இல்லையான்னு செக் பண்ணி பார்க்குறப்போ ஜன்னல் பக்கமாக அந்த பொண்ணு அமர்ந்து உட்காந்துருந்தாங்க. ஒரு ஸ்டாப்பில் அந்த பொண்ணு நான் இங்கே தான் இறங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கிட்டாங்க. மறுநாள் பார்த்தீங்கன்னா அதே ஸ்டாப்பில் அதே பையுடன் ஒரு பொண்ணு வந்து சடலமாக கிடந்தாங்க. டிரைவரும் கண்டக்டரும் இந்த நியூஸை பார்த்து ரொம்ப அதிர்ச்சி ஆனாங்க. இது வந்து ரியலாக நடந்தது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து உண்மையாக பொய்யான்னு சொல்லி நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி வேறு யாராச்சுக்கும் ரியல் இன்சிடென்ட்ஸ் இந்த மாதிரி ஏதாவது நடந்துருந்துச்சுன்னா சொல்லுங்கள். நம்ம நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுறோம்.